பழனி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருப்பார் இல்லையா? அப்போ அங்கே முத்துவேலும் சக்திவேலும் பழனிக்கு மளிகை கடை வச்சு தர்றோம், நீ அங்கே போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பழனி அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஏன் இப்போ திடீர்னு இந்த முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்போ சக்திவேலு அவரை திட்டுவார். பழனியோட அம்மாவும் என்ன சொல்வாங்கன்னா, இனிமே உனக்கு நிறைய செலவு இருக்குப்பா, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சு, நாளைக்கு குழந்தை பிறக்கும், உனக்குன்னு தனியாக பணக்காசெல்லாம் வேணும்ல, செலவு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவ, நிறைய செலவு இருக்கு, உனக்குன்னு வீடு வேணும், உனக்கும் இந்த வீட்டில் பங்கு இருக்கு பழனி, உன்னோட பங்குல தான் நாங்கள் மளிகை கடை வச்சு தரோன்னு சொல்கிறோம், அன்னைங்க சொல்கிறத கேளு பழனி, இதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி ஒத்துக்கவே மாட்டார். அதுக்கப்புறமும் அவங்க அம்மா என்ன சொல்வாங்கன்னா, கோமதி கிட்டையும் கோமதி வீட்டுக்காரர்கிட்டையும் நீ கடை வைக்க போறோன்னு சொன்னா வேண்டாம் நான் சொல்ல போறாங்க, அதெல்லாம் நல்லபடியா வாழ்த்தி நல்லா இருந்தாயா சொல்வாங்க, நீ வேணா சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜியோட அம்மா வடிவு கூட இவங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, நாளைக்கு குழந்தை பிறந்து அதை வளர்க்குறதுக்கு நிறைய செலவுகள் இருக்கு, ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்க உங்க அக்கா வீட்டுக்காரையே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி என்ன சொல்வாருன்னா, என்ன எல்லாரும் ஒரே தடியா அந்த பக்கமா சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. பழனியோட அம்மா நாங்க சொல்றதுதான் சரி, நீ நல்லா யோசிச்சு ஒரு முடிவை சொல்லிட்டு போ பழனி அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி எல்லாரும் சொல்றத வச்சுட்டு நான் யோசிச்சுட்டு அப்புறமா வந்து முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி பழனி பெட்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. சுகன்யா அவர்கிட்ட, என்னங்க தூக்கம் வரலையா, ஏன் தூங்கல, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, மளிகை கடை வைக்கிறத பத்தி யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் பழனி என்ன சொல்வாருன்னா, நீ எதுவும் கடை வைக்கிறத பத்தி அந்த வீட்டில் போய் பேசுனியா, எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ தான் போய் பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை திட்டுவாரு. சுகன்யா என்ன சொல்வாங்கன்னா, ஏங்க நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, இப்போ நாளைக்கு செந்தில் பால் காய்ச்சறதுக்காக எல்லாருமே கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க, அத்தாச்சியும் ஏதாவது கொடுப்பாங்க, சரவணனும் ஏதாவது கொடுப்பாரு, கதிரும் ஏதாவது டிராவல்ஸ் வச்சிருக்காரு, ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாரு, நீங்க கிஃப்ட் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா கண்டிப்பா ஏதாவது வாங்கணும், நம்மளும் ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்வாரு. அப்ப சுகன்யா பழனி கிட்ட என்ன சொல்வாங்கன்னா, அதுக்கு காசு வேணுங்க, காசு இருக்கா உங்ககிட்ட, அதையும் போய் உங்க அக்கா வீட்டுக்காரர்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் விடுங்க, எனக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும்னா கூட உங்க மச்சாங்கிட்ட தான் போய் காசு கேட்பீங்களா, அதெல்லாம் கூட பரவாயில்லங்க, உங்களுக்கு ஒரு டீ குடிக்கணும்னா கையில ஒரு பைசா இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. நீங்க உங்க மச்சான் கடையில போடுற உழைப்ப தனியா போட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டே வச்சிருக்கலாங்க, ஒரு சின்னதா பொட்டி கடையாவது நீங்க ஆரம்பிச்சிருக்கலாம்லங்க.
நாள் முழுதும் உங்கள் மச்சான் கடைக்கே உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, அந்த உழைப்பை உங்களோட சொந்த முயற்சிக்காக சொந்த கடைக்காக நீங்கள் போடுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவங்கள மைண்ட் சேஞ்ச் பண்ணுவாங்க. பழனியும் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. பாண்டியன் செந்திலுக்கும் கதிருக்கும் பணம் கொடுத்ததை நினச்சி பார்ப்பாரு. கடையில் மயிலோட அப்பா முட்டையை கீழே போட்டு உடைச்சதை பழனி தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதையும் நினச்சி பார்ப்பாரு. அவருக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கடைசியில் பாருங்களேன், இந்த சீரியலில் எல்லாமே குடும்பமே பிரிஞ்சு சின்ன பின்னமாக ஆக போகுது. அப்போதான் கதையே இருக்குங்க. கண்டிப்பாக பழனியும் தனியாக போயிடுவார், செந்தில் தனியாக போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி எல்லாருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. கடைசியில் பாண்டியன் தான் எல்லாருக்கும் எதிரியாக மாற போகிறாரு. கோமதி வீட்டில் நிறைய சாமானெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் அடுக்கி வைங்க, இதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் எதுக்கத்தை இதெல்லாம் அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு செந்தில் வீட்டில் பால் காய்ச்சறான்ல, அதுக்காக தான் இந்த சாமான்லாம் வாங்கியிருக்கேன், அங்கே தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் சரியத்த, ஆனால் செந்தில் வாங்க மாட்டார், வாங்குவாருன்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் வாங்கிக்குவான், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்நேரம் மீனா உள்ளே வருவாங்க. ஆஃபீஸ் விட்டு லேட்டாக வருவாங்க. அப்போ செந்திலும் அங்கே வந்துடுவார். கோமதி மீனா கிட்ட, என்னம்மா ஆஃபீஸில் நிறைய வேலையா, லேட்டாக வரையே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்பேன், நாளையிலேருந்து உன்னை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ராஜி மீனா கிட்ட ரொம்பவே அழுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. அக்கா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து உங்ககிட்ட மட்டும்தான் நான் நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறதுனால ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுவாங்க. அரசியும் அதே மாதிரி தான், அண்ணி நீங்கள் போக வேண்டாம், இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாண்டியன் அங்கே வருவார். அப்போ அவங்க அப்பா கிட்டேயும் அரசி சொல்லுவாங்க, அப்பா அண்ணியை போக வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி கிட்டேயும் சொல்லுவாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, இருடி எல்லாருமே இங்கேயே இருந்துட முடியாதுல்ல, இப்போ உங்கள் அக்கா குழலி கல்யாணம் முடிச்சு போயிட்டா, அடுத்து செந்தில் போகிறான், அடுத்து சரவணன் கதிர் யார் வேணாலும் போகலாம், யாரையும் இங்கே இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணனும் கதிரும் ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிடுவாங்க. அப்போ செந்தில் அவங்களோட ரூமில் உட்காந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருப்பாரு. நாளைக்கு என்னென்ன செலவு இருக்குது, என்ன பண்ணணும், என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு இருப்பாரு. மீனா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவர் கணக்கு எழுதிக்கிட்டே வரும்போது அவருக்கு தோணும், ஐயோ நாளைக்கு ஒரு 25 பேரையாவது கூப்பிட்ருக்கோமே, நம்ம வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க, மீனா வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க, ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் பேர் வருவாங்களே, எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் பைசா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஒரு 200 ரூபாய் தான் இருக்கும். குறைஞ்சது 2500 ரூபாயாவது வேணுமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மீனாவை எழுப்புவார். மீனா நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதனால திருப்பி திருப்பி அவங்கள எழுப்புவார். மீனா எழுந்துட்டு, என்னங்க தூக்கத்தில் எழுப்புறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் மீனா, நாளைக்கு காலையில் பால் காய்ச்சறதுக்கு எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் மீனா அப்படின்னு மீனா கிட்ட சொல்லுவார். மீனாவும் ஆமாங்க கொடுக்கணும், அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு செந்தில், அதுக்கு காசு வேணும் மீனா, ஒரு 2500 ரூபாய் வச்சிருந்தா கூட அப்படின்னு சொல்லி கேட்பாரு மீனா கிட்ட. மீனா என்ன சொல்வாங்கன்னா, இந்த 2500 ரூபாய்க்கே உங்ககிட்ட இப்போதைக்கு காசு இல்லை, இன்னும் நிறைய செலவு இருக்குங்க, அடுத்த மாதம் வரையிலும் நிறைய செலவு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. செந்தில் என்ன சொல்வாருன்னா, அடுத்த மாதம் சரியாயிடும் மீனா, அடுத்த மாதம் சம்பளம் வந்தால் எல்லாமே சரியாயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்வார். எப்படிங்க சமாளிப்பீங்க? அடுத்த மாதம் சம்பளம் முழுசாக உங்களுக்கு வருமா? எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சுருக்கீங்க இதை நம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவே உங்களால் சமாளிக்க முடியலை, இன்னும் நிறைய செலவு இருக்குங்க, நீங்கள் தனியாக போகணுன்னு இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறதுனால தான் நான் உங்கள் கூட வரேன்னு சொன்னேனே தவிர உங்களுக்கு நான் காசு தரேன்னு சொல்லவே இல்லை, என் காசுலேருந்து ஒரு பைசா கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப படுத்து தூங்கிடுவாங்க. செந்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாரு. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.